Welcome to Devasena life style. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக என்னோடய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி. இன்றைக்கி வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா கொரோனா பற்றி தான் பேச போகிறேன். கொரோனா வந்து நாலு வருஷம் முன்னாடி நம்ம வாழ்க்கையை புரட்டி போட்ட ஒரு இன்ஃபெக்ஷனு. அதாவது என்ன ஆச்சுன்னா, நம்ம நிறைய பேர் வந்து அரசு மருத்துவமனையில் பணிபுரிந்த மருத்துவர்கள், செவிலியர்கள், நிறைய பேர் மருத்துவமனை பணியாளர்கள் நிறைய பேர் உயிரிழந்தாங்க. இதில் இதில் வந்து நோயாளிகள் வந்து ஒரு வீட்டில் வந்துட்டு அஞ்சு பேர் இருந்தாங்கன்னா நாலு பேருக்கு இந்த இன்ஃபெக்ஷன் பரவி மூணு பேர் கூட உயிரிழந்திருக்காங்க. நிறைய பாதிப்புகள், நிறைய வேலை இல்லாமல், நிறைய கடைங்களெல்லாம் மூடி ஒரு வாழ்வாதாரமே இல்லாமல் வந்துட்டு கொரோனா பாதிப்பு நம்மளை உண்டாக்கிருச்சு. இது எல்லாருக்குமே தெரியும். இந்த கொரோனா வந்து எனக்கும் வந்தது. நான் எனக்குமே மூணு வாட்டி வந்தது. நானுமே ரொம்ப சீரியஸாக இருந்து பத்து நிமிஷம் கூட என்னோடய ப்ரீத்தை வந்து ஹோல்டு பண்ண முடியாது. அந்த அளவுக்கு லங்ஸ் ஃபுல்லாக சளி இருந்தது. அப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு நான் அதுலேருந்து வெளியே வந்தேன். இந்த மாதிரி பாதிப்பு எல்லாருமே அடைஞ்சிருக்காங்க. அதனால வந்துட்டு என்ன பண்ணோன்னா, அப்போ தப்பிச்சா போதும் அப்படின்னு நம்ம கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணாங்க, ரெண்டு தடுப்பூசி போட்டுக்கணும், வேக்சின் போட்டுக்கணும் எல்லாருமே, கர்ப்பிணி பெண்களும் சரி, இருதய நோயாளிகளும் சரி, எல்லாருமே வந்துட்டு போட்டுக்கணும் அப்படின்னாங்க. அப்போ வந்துட்டு ஆஸ்ட்ரோஜெனிக்கான்ற நிறுவனம் வந்து கோவிஷீல்டுன்ற வேக்சினை வந்துட்டு நமக்கு அறிமுகப்படுத்தினாங்க. எல்லாருமே போட்டுக்கிட்டாங்க. அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. உயிரிழப்பு அப்புறமா தான் குறைஞ்சிது. இப்போ என்ன பேசிக்கப்படுறாங்கன்னா பேசிக்கிறாங்கன்னா மூணு நாலு நாளாக இந்த மாதிரி ஒரு ரூமர் வந்து வருது. அதாவது இந்த Covishield vaccine போட்டால் எல்லாருக்குமே Heart attack வருது, ரத்தம் உறையுது அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க மீடியாவில். அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க. அதாவது கொரோனா இன்ஃபெக்ஷன் வந்தவங்களுக்கு இந்த ரத்தம் உறைதல், அதாவது த்ராம்போசைட்டோபீனியான்ற ஒரு ஒரு ரத்தம் உறைதல், பிளேட்லெட் கம்மியாகி ரத்தம் உறையிறது, இந்த மாதிரி மூளைக்கு போகிற ரத்தம் உறையிறது, இருதயத்துக்கு போகிற ரத்தம் உறையுது, கால் நரம்புக்கு போகிற ரத்தம் உறையிறது, இந்த மாதிரி அறிகுறிகள் பதினஞ்சு பர்சன்ட் பத்து லட்சம் பேரில் இருந்தது. ஆனால் வேக்சின் போட்டு நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளே இந்த மாதிரி அறிகுறிகள், அதாவது என்னென்ன அறிகுறிகள்னால் மூளைக்கு போகிற ரத்தம் உறையிறது, நுரையீரலுக்கு போகிற ரத்தம் உறையிறது, கால் நரம்புக்கு போகிற ரத்தம் உறையிறது, நம்ம பிளேட்லெட் கம்மியாகி இந்த மாதிரிலாம் அறிகுறிகள் இருந்தால் அது வேக்சினால் நம்ம எடுத்துக்கலாம். அதுவும் வந்து பத்து லட்சம் பேரில் மினிமம் நாலே நாலு பேருக்கு தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு ஆராய்ச்சி சொல்லுது. அது அந்த மாதிரி இருக்கும்போது கொரோனா வேக்சின் போட்டு தான் நம்மளுக்கு வந்து ரத்தம் உறையுது, Heart attack வருதுன்ற மாதிரி பேசிக்கிறதுனால நீங்கள் யாரும் பயப்பட தேவையில்லை மக்களே, பயப்படாமல் இருங்க. அதனால் ஒரு பாதிப்பும் கிடையாது. வேக்சினுக்கு அப்புறம் தான் நம்ம உயிரிழப்பு வந்துட்டு நிறைய நம்ம தவிர்த்து தவிர்க்கப்பட்டுச்சு. அதனால் வந்துட்டு நீங்கள் பயப்படாமல் இருங்க. கொரோனா வேக்சின் இனிமேலும் வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு தலைவலி வந்தாவோ அல்லது நெஞ்சு வலி வந்தாவோ கொரோனா வேக்சின் தான் காரணம்னு நினச்சி பயப்படாதீங்க. இந்த வீடியோ மூலமாக இந்த விழிப்புணர்வை நான் வந்து சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு இன்றைக்கி. என்னோடய பதிவு இன்றைக்கி பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.